ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நேற்று உன்னுடைய துணை என்னிடம் ஒன்று கேட்டுவிட்டார் தங்கமே. அவர் கேட்டதை பார்த்து நானே ஒரு நிமிடம் கண்கலங்கி விட்டேன். அப்படிப்பட்ட ஒன்றை என்னிடம் கேட்டுவிட்டார் தங்கமே. அவர் கூறியதை நான் உன்னிடம் கூறுகின்றேன், பொறுமையாகவும் கவனமாகவும் கேள். நேற்று உன் துணை என்னிடம் வந்து, நாங்கள் இப்பொழுது மிகுந்த மனக்கசப்போடு இருக்கின்றோம். உற்றார் உறவினர்கள் சொந்தம் இருந்தும் எங்களுக்காக யாருமே இல்லை. நாங்கள் தான் எங்கள் வாழ்க்கையை நடத்தி வருகின்றோம். இருந்தாலும் கடினமான சூழ்நிலையால் தான் நாங்கள் இருக்கின்றோம் அப்பா. எங்களுடைய வறுமை பிணி எல்லாமே அகற்றி எங்களுக்கான ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுங்கள். என் துணையையும் என்னுடன் சேர்த்து வையுங்கள். அவள் இல்லாமல் ஒவ்வொரு நொடியும் நான் மிகுந்த துயரத்தோடும் துன்பத்தோடும் இருக்கின்றேன். யார் யாரையோ பேச்சை கேட்டு அவளை நான் மிகவும் கஷ்டப்படுத்தி விட்டேன். அதற்கான தண்டனையை இப்பொழுது வரை நான் அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றேன் அப்பா. என்னுடைய முகம் எல்லாம் மிகவும் வாடிப்போய் இருக்கின்றது. நான் அவளுடன் சேர்ந்து விட்டால் நான் மிகவும் புது பொலிவுடன் காண்பேன். நான் சொன்னதை அவளிடம் சொல்லி என்னை எப்படியாவது சேர்த்து வைங்கள் முருகனப்பா என்று என்னிடம் உன் துணை கேட்டார் தங்கமே. அவர் இவ்வளவு சோதனையை மனதில் வைத்துக்கொண்டு என்னிடம் வேண்டும் பொழுது நானே ஒரு நிமிடம் கண்கலங்கி விட்டேன். அவருடைய நிலைமை இப்படி மாறும் என்று நானே எதிர்பார்க்கவில்லை. என் பிள்ளைக்கு இப்படி ஒரு கஷ்டமா என்று நானே அழுது விட்டேன் தங்கமே. நிச்சயம் உங்கள் இருவருடைய வாழ்க்கை மாறும். நீயும் அவரும் ஒன்றாக இணைவீர்கள். அந்த இணையும் நேரம் மிகவும் சந்தோஷமான காலமாக நான் மாற்றி தருகின்றேன் தங்கமே. என் பிள்ளையின் கண்ணீரை துடைக்கவே என் கரங்கள் எப்பொழுதும் இருக்கும். நீங்கள் இருவரும் ஒன்றாக சேர்வீர்கள் தங்கமே. உங்களோடு உன் அப்பா நான் இருக்கின்றேன். பயம் கொள்ளாதே, தைரியமாக இரு. தைரியமாக எந்த ஒரு முடிவையும் எடு. இறுதியில் உனக்கு வெற்றியை நான் தருகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.